வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய பாடல் தான் நம்ம இப்போ செஞ்சுட்ருக்கோம், பார்த்துட்ருக்குறோம். அதில் இதுவரைக்கும் நம்ம 100 நூற்பாக்கள் புலமை இலக்கணத்தில் பார்த்துருக்கோம். இப்போது 101வது நூற்பாவை இப்போ பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். பட்ட புரசினில் பச்சிலை பறித்தும் நட்டதோர் வயலின் நடுமழை பெய்வித்தும் ஒரு கவி புலவன் உய்ந்தான் அன்றே. தன் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய பட்ட புரசினில் புரச மரம், அந்த மரம் பச்சை இலையெல்லாம் இழந்து இருந்திருக்கு. அந்த மரத்தை பட்டு போய் இருந்த அந்த மரத்தை என்ன செய்யணும், நல்ல தழைத்து இலைகளை தருமாறு மழை பொய்த்த நட்டதோர் வயலின் நடுமழை பெய்வித்தும். அடுத்து நல்ல நட்டதோர் வயலின் நெல் நாற்று நடப்பட்ட வயலில் அதற்கு தேவையான மழை பெய்ய பொழியாமல் இருந்திருக்கு. அதனால் மழையை பொழியும்படியுமாக ஒரு கவிஞன் புலவர் பாடுகிறார். யாருன்னா நமச்சிவாய புலவர் அப்படிங்கிறவர் பாடல் பாடுறாரு. தமிழ் கவி பாடி யாரை பார்த்து அப்படின்னா பாபநாசம் உலகம்மையின் அருளை பெற்ற நமச்சிவாய புலவர் தமிழ் கவி பாடி அதிலிருந்து என்னதார் சிறந்திருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நமச்சிவாய புலவர் சருக்கத்தில் இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. அடுத்ததாக தூக்கிய மாலையை துண்டு துண்டு ஆக வாக்கினால் தரித்தோன் ஆதிய புலவோர் புகழெல்லாம் அறிந்த மட்டில் புகழினும் அஃதோர் காவியமாகும் அன்றே. தொங்கவிடப்பட்ட மலர் மாலையை தன் கவிதையால் பல துண்டுகளாக அற்று விழும்படி தூக்கிய மாலை போடப்பட்டிருக்கக்கூடிய மாலையானது துண்டு துண்டாக ஆக்கும்படி செய்த கவிஞன் முதலாக பற்பல தமிழ் கவிஞர்களின் பெருமையை எல்லாம் நான் அறிந்த அளவில் கூறினாலும் அது ஒரு பெரிய காவியம் ஆகிவிடும் அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. அப்போ பூமாலையை தரித்த புலவர் யார் என்பது விளக்கமாக விளங்கவில்லை. புலவர் புராணத்தில் வாக்கு இயலும் ஒரு குருட்டு கிழவன் ஓர் ஊர் சிவகாமவல்லி வாயில் தூக்கிய மாலையை கவியால் துண்டு துண்டாக விழத்தரித்து சொலிச் செய்வித்தோன் நோக்கி அடி பணிந்து இறைஞ்சி அரசு உதவும் இருமாப்பும் நூறி வேண்டும் வாக்கியங்கள் இடம்பெற்றான் ஆதலின் அருள்போலும் பயன் ஒன்றும் இன்றே. எனினும் ஒரு குறிப்பு மட்டுமே இதில் இடம்பெற்றிருக்கிறது. பிற செய்திகள் எதுவும் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. புலவர் புராணத்திலையும் அறிந்த மட்டில் புகழினும் அப்படின்னு சொல்லி அவர் இயற்றிய காவியமே விருத்தங்களாக இருப்பதாக செய்தி என்ன செய்கிறது, இடம்பெறுகிறது. அடுத்ததாக அடுத்த நூற்பா, புலமையை இழிவு என புகழ்வார் புந்தி நானூறும் பொருட்டு நண்ணுவார் நெஞ்சம் கழித்து காரியம் கைகொள முயலும் பொருட்டும் மரபியல் இவ்வனம் புகன்று இனி செயல்வகை இயல்பினை செப்புதும் தெளிந்தே. தமிழ் புலமை நடைமுறையில் வாழ்வதற்கு பயன்படாத ஒன்று அப்படிங்கிறவர்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, கூறுவார். சொல்லக்கூடியவர்கள் வெட்கமடைந்து அவ்வாறு கூறுதலை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்புலமையை விரும்புவோருக்கு மன ஊக்கம் கொண்டு அத்துறையில் வெற்றி பெறுவதற்குரிய பணிகளில் முழு மூச்சுடன் ஈடுபடுவதற்காக தமிழ் புலமையால் பண்டைய புலவர்கள் செய்த செயற்கரிய செயல்களை தொகுத்து கூறிய இயல்பு மரபியல்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இத்தோட இந்த பகுதி இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக செயல் வகை இயல்பு என்னும் பகுதியை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க இருக்கிறோம். இப்போ இதில் அறுவகை நூலில் இலக்கிய வரலாற்று செய்திகள் இடம்பெற்ற காரணத்தை இந்நூற்பா விளங்குகிறது. இது முன்பே இவ்வியல்பின் 30ஆம் உரையில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து மொழி புலமை சமுதாய வளர்ச்சிக்கோ அன்றி தனிப்பட்டவர்களின் உயர்வுக்கோ சற்றும் பயன் தராது என்பவர்கள் நிறைய பேர் இப்பவும் இருக்கிறாங்க. இதனால் இந்த நூற்பாவோட இந்த இயலோட இந்த சூத்திரத்தோட இந்த இயல் வந்து என்ன செய்து முடிகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது செயல் வகை இயல்பு. புலமை இலக்கணத்தின் முதல் இயல்பாகிய முதலிடப்பட்டுள்ளன. குறிப்பாக இருக்கு பார்த்துக்கோங்க. தேற்ற இயல்பில் என்ன கூறப்படுகிறது அல்லது ஒரு புலவன் தெளிய வேண்டிய செய்திகளை கூறும் இயல் எது? தேற்ற இயல். அதே மாதிரி அந்த புலவன் தவிர்க்க வேண்டிய குற்றங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் இயல் எது? தவறியல்பு. மூன்றாவதாகிய மரபியல்பில் இவ்வாறு தெளிந்து குறை நீக்கிய புலவர்களின் சிறப்பு இடம்பெற்றது. இந்த முறையில் பார்த்தோம் அப்படின்னா இவற்றை அறிந்து கொண்ட ஒரு தமிழ் மாணவன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை இவ்வியல்பு எடுத்துக்காட்டுகிறது. இதனாலே இவற்றிற்கு முறை வைப்பும் தெற்றென விளங்கும். இந்த ஆசிரியர் செயற்பாட்டை தொழில் நிலை, நடுநிலை, எதிர்நிலை, அருள்நிலை என நான்காக பிரிக்கிறார். பாருங்க, எந்த இயல் செயல் வகை இயல்பு. இந்த இயல்பு வந்து தொழில் வகையின் தொழில்நிலை, நடுநிலை, எதிர்நிலை, அருள்நிலை என நான்காக பிரிக்கப்பட்டு 41 நூற்பாக்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த பகுதிகளின் தோற்றுவாய்களில் வரையப்படும் புலமை இலக்கணத்தின் இறுதி இயல்பாகிய செயல்வகை இயல்பின் தலைச்சூத்திரம் இப்பிரிவு 4 உட்பிரிவுகளை உடையது அப்படின்னு கூறுகிறது. முதல் சூத்திரம் இந்த பிரிவு 4 பிரிவுகளை உடையதாக கூறுகிறது. பாருங்க, தொழில் நிலை, நடுநிலை, எதிர்நிலை, அருள்நிலை என்னும் நால்விதம் செயல்வகை பாற்று. இந்த 4 இயல்களை கொண்டதுதான் செயல்வகை பாற்று. தொழில்நிலை புலமையையே பொருளீட்டுதற்குரிய தொழில்நிலை புலமையை பொருள் ஈட்டுதற்குரிய தொழிலாக கொள்ள கருதுவோர் சிறப்பாகவும் பிறர் பொதுவாகவும் வைத்துக்கொள்ள வேண்டிய சில நெறிகளை இந்த பிரிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் சிலவற்றை வந்து தேற்றம், தவறு எனும் 2 இயல்புகளில் இடம்பெற்ற நூற்பாக்களாலேயே பெற முடியும். எனினும் மாணவர் ஐயமின்றி தெளிவு பெற இவை புலமை தொழிலுக்கு இன்றியமையாதன என்பதை வலியுறுத்தும் பொருட்டு இங்கு அனுமதிக்கப்படுகின்றது. இப்பிரிவில் 9 நூற்பாக்கள் இடம்பெற்று. எதில்? தொழில்நிலை பிரிவில் 4 பிரிவுகள் பார்த்தோம்னா அதில் தொழில்நிலை பிரிவுகளில் 9 நூற்பா இருக்குது. மொத்தமாக இந்த கடைசி செயல்வகை இதில் 41 நூற்பா இருக்குது. அதில் தொழில்நிலையில் 9 நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா முதல் நூற்பா இதில் தமிழுக்கும் தனக்கும் சார்தரு நெறிக்கும் தன் இனத்தினருக்கும் தவறு உறா வண்ணம் முயல்வோன் புலமை முதன்மைத்து ஆமே. தமிழ் மொழிக்கும் பாடும் தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய கவிஞனாகிய எனக்கும் நான் சார்ந்துள்ள சமயத்திற்கும் அடுத்து தன் இனத்திற்கும், அதாவது தன் இனம்னா தமிழ் இனத்திற்கும், தமிழர்களாகிய தன் இனத்திற்கும் எந்த தீங்கும் விடாதபடி, ஏற்பட்டு விடாதபடி விழிப்புடன் தொழில் புரிவோன் அறிவாற்றல்ல சிறந்தவனாக என்ன செய்றான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுது, முதல் நூற்பா கூறப்படுகிறது. அடுத்ததாக அடுத்த நூற்பா, உலகர் தம் வாய்ப்பாடு ஒருங்கு நீத்தலும் சேர்த்தலும் புலமை சீர்க்கு இழிவு ஆமே. பொதுமக்களுடைய சொற்களையும், உலகர்த்தம் வாய்ப்பாடு பொதுவாக இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய வாய்ப்பாடு சொற்களையும், ஒருங்கு நீத்தலும் அவர்கள் கூறிய செவிவழி செய்தி முதலியவற்றையும் தன் படைப்பில் சற்றும் சேர்க்காமல், தன்னோட கொஞ்சம் கூட சேர்க்காமல் முற்றிலுமாக ஒதுக்கி விடுதல், இவை அனைத்தையும் அப்படியே முழுமையாக பயன்படுத்துதல் ஆகிய இரண்டும் புலமைத்தன்மைக்கு தாழ்வை உண்டாக்கும் என்றது. அதாவது முன்னாடி உள்ளவங்க சொன்ன சொல், அதுக்கப்புறம் செவி வழியாக கேட்ட செய்தி, இது எல்லாத்தையும் அப்படியே விட்டு விடுறதும் தப்பு, அதை எடுத்து பயன்படுத்துறதும் தப்பு. அப்ப எதை விட்டு விடுவது தவறு அப்படின்னு கேட்டா, உலகர்த்தம் வாய்ப்பாடு மொத்தமா விடுறதும் தப்பு, காதுல நம்ம கேட்ட செவி வழியா நம்ம கேட்ட செய்தியை கட்டாயம் என்ன செய்யணும், தன்னுடைய படைப்புல கொஞ்சம் கூட சேர்க்காம முற்றிலும் ஒதுக்கி விடுவதும் தவறு அப்படிங்கிறது இந்த நூற்பாவோட பொருள். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, அட்டாவதனம் யமகண்டம் மற்றோன் கண்டதை பாடல் ஆதியில் கருதும் தவம் முடிவதன் முன் சருகுவ ஒண்ணாதே. ஒரு புலவர் தன்னுடைய அறிவு வன்மையை மட்டுமே பெரிதாக எண்ணி தனக்கு இறையருள் முற்றிலும் எப்போதும் துணை செய்யும் நிச்சயமான துணிவு ஏற்படுவதற்கு முன்னமே அட்டவதானம், யமகண்டம், கண்டசுத்தி போன்ற ஆபத்தான துறைகளில் விளையாட்டாக ஈடுபடக்கூடாது. இப்போ இதில் முழு பயிற்சி பெற்று எழுதக்கூடிய கவிகள் அப்படிங்கிறது விளையாட்டு ஆபத்தான துறைகளாக கூறுவது எது? புலமை இலக்கணம் ஆபத்தான துறைகளாக கூறுவது எது அப்படின்னா அட்டாவதானம், யமகண்டம், கண்டசுத்தி. இதை குறிப்பாக என்ன செஞ்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்த இது பார்த்தோம் அப்படின்னா இதில் முக்கியமான குறிப்புகள் இருக்குது பாருங்க. தவம் முடிவதன் முன் என்னும் சொற்றொடர் விரித்து உரைக்கப்பட்டது. ஒரே சமயத்தில் 8 வெவ்வேறு செயல்களில் ஒருவன் ஈடுபடுவது தான் அட்டாவதானம். இது ஓரளவுக்கு நம்ம தெரிந்த ஒன்று தான். அடுத்து பார்த்தோன்னா பாருங்க, இந்த யமகண்டம் அப்படிங்கிறதுக்கு எந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் முக்கியமான குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்க. 16 அடி நீளம் அகலம் உள்ள ஒரு குழி ஒன்று வெட்டி அக்குழியில 4 மூலையிலையும் இரும்பு கம்பங்கள் நட்டு அதன் மேல் 4 இரும்பு சட்டங்கள் பரப்பி இரும்பு கம்பு நட்டி இரும்பு சட்டம் பரப்பி நடுவிலும் சட்டமிட்டு நடுச்சட்டத்தில் உரி கட்டி குழியில் புளிய தணலிட்டு இரும்பு கொப்பரையில் அரக்கு மெழுகு குங்கிலியம் கந்தகம் சாம்பிராணி நிரப்பி அதை கொதித்திருக்கையில் அந்த இது எல்லாத்தையும் போட்டு அதையெல்லாம் வந்து கொதிச்சு அப்படி இருக்கும்போது வளையத்திற்குள் சங்கிலி கோர்த்து 8 கத்திகளை இடுப்பிலும் நாலும் கழுத்தில் நாலும், 8 கத்திகளை எடுத்து இடுப்பில் நாளும் கழுத்தில் நாளுமா கட்டி கொண்டு வளையத்திற்குள் பொருத்தி சங்கிலிகளை யானை துதிக்கையிற் கொடுத்து வைத்து கொப்பரைக்கு நடுவாக தொங்கும் உரியில் புலவன் இருந்து பல வித்வான்கள் கொடுத்த சமுசையை அவர்கள் கூறியிருக்கக்கூடிய அந்த பாடல்கள் பாடக்கூடியதை பாடணும். அவ்வகை பாடானாயின் யானையை தூண்ட யானை சங்கிலிகளை இழுக்க புலவன் உடல் அறுப்புண்டு கொதிக்கும் தீயில் விழுந்திருப்பான். இதுவே யமகண்டம் அப்படின்னு எது சொல்லுது அப்படின்னா அபிதான சிந்தாமணி. இவர் சற்று வேறு விதமாக கூறுவார். அந்த எப்படி அப்படின்னா இந்த அது வந்து குன்ற நேர் மதவேலத்தின் கோட்டினில் கூர்வாள் கட்டி இன்றமிழ் புலவன் கண்டம் அதனிடை இலங்க சேர்த்து பலவகை மேல் நிறுத்தி தாளில் பருக்கை தோய் சிலம்பு பூட்டி குலவும் ராகதாளம் கோதிலா அபிநயங்கள் விளங்குறது ஆடச் சொல்லி வேலமீதிருந்து கொண்டு புலவர் பலருக்கும் முன் தான் பூட்டிய விலங்கு நீத்தே. இப்படி அவர் வேற மாதிரியே என்ன செய்தா சொல்றாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கண்டசுத்தி. கண்டசுத்தினா எதிரில் உள்ளவரின் கருத்தில் அச்சமயத்தில் இடம்பெற்ற செய்தியை அவர் கூறாமல் தானே அறிந்து கொண்டு அதனையோ அல்லது அவ்வையத்தின் விடையையோ கவிதையாக கூறுவது கண்டசுத்தி. எதிரில் உள்ளவருடைய கருத்தை அந்த சமயத்தில் புரிந்து அதையோ அல்லது அக்கருத்தில் அமைந்த வேறொரு பாடலையோ பாடுவது தான் கண்டசுத்தி. இதனை கண்டசித்தி என்பாரும் உள்ளார். இறையனார் தருமிக்காக பாடிய கொங்குதேர் வாழ்க்கை வந்து கண்டசுத்தி எனும் திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. பாருங்க, முக்கியமான குறிப்பு எது? கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற பாடல் திருவிளையாடல் புராணத்தில் இருக்கு. இது வந்து கண்டசுத்தி அப்படிங்கிற இதில் அமைந்திருக்கிறது. அப்போ இது எந்த இதில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா கொங்குதேர் வாழ்க்கை இல்லை கண்டசுத்தியில் அமைந்த திருவிளையாடல் புராணம் பாடல் எது அப்படின்னா கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம நினைச்சணும் எழுத தெரியல. ஆதி என்றதால் தசவாதானம், சோடாவதானம், சதாவதானம் போன்ற அவதான வகைகளையும் மழை பொழிய பாடியதால் ஒரு பொருள் பல துண்டுகளாகும்படி பாடுதல் போன்றவையும் கொள்ளுக. அடுத்ததாக கல்லார் மகிழ்வுற கவித்திரள் காட்டலில் வல்லார் மகிழ்தரும் வாசகம் பயில்தல் என் மடங்கு உயர்ச்சி எனத்தகும் தகுமே. கல்வி அறிவில்லாத கல்லார் பாமரர் மற்றும் மிகவும் சுவைத்து பாராட்டும்படியாக கவிதைகளை இயற்றும் புலமையை விட அறிஞர்கள் போற்றுமாறு சாதாரண உரைநடையை கையாண்டு இலக்கியம் படைப்பவனின் ஆற்றல் பல மடங்கு உயர்வானது என்பது தெளிவு.
அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அடுத்த பாடல் எனது உண்ணிய கருமம் உடனே முடிக்கும் புலமை உடையான் புயங்கமன் அணையான் என்ன மூதுலகே இயம்பும் அன்றே. எண்ணிய உண்ணிய காரியங்கிறது எண்ணிய நினைத்த காரியத்தை தனதாக்கும் தன் வாக்கு பலித்ததாலே உடனே செய்து முடிக்கின்ற ஆற்றல் உடைய புலவன் என்ன செய்தது? ஆதி சேடனுக்கு இணையானவன். தன் வாக்கு பலிக்கும்படியாக சொன்ன காரியத்தை சொன்னபடி செய்யக்கூடியவர்கள் அந்த புலமை உடையவர்கள். இந்த புலவர் வந்து பாட்டு பாடும்போதே நினைத்த செயலை தன் வாக்கு பலித்ததாலே, அவர் நினைக்கிறத அவருடைய வாக்கு பலிச்சது அப்படின்னா அவர் வந்து சேடனுக்கு, ஆதிசேடனுக்கு இணையானவராக கருதப்படுகிறார். அடுத்து பாருங்க, புலமையின் ஆண்மையும் புகழ்ச்சியும் கருதி பெறலே பயன் என பெரிதும் நெஞ்சு அயர்வோன் பருதி முன் ஆடும் பாம்பு குருளை அணையவன் தான் என்று அறிவோர் சிலரே, அறிவார் சிலரே. தான் கற்ற கல்விக்கு கல்வி செல்வம் இவற்றால் உண்டாக்கும் பெருமிதமும் பலராலும் பாராட்டப்படும் சிறப்புமே பயன்கள் என்றும், அதனால் அவற்றை எப்படியாவது பாடுபட்டு பெற வேண்டும் அப்படின்னு கருதுறவன் வருந்தி உழைப்பவன் சூரியனுக்கு முன்னால் நெளிந்து ஆடுகின்ற பாம்பு குட்டி போன்றவனே. ஆனால் இந்த உண்மையை அறிந்தவர் மிக சிலரே ஆவர். அப்ப சூரியனுக்கு முன் ஆடக்கூடிய பாம்பு குட்டி போன்றவர் யார் அப்படின்னா தான் கற்ற கல்வி செல்வம் இவற்றால் உண்டாகும் பெருமிதம் பலராலும் பாராட்டப்படும் சிறப்புமே பயன் அப்படிங்கிறத உணர்ந்து எப்படியாவது பாடுபட்டு இதை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதற்காக கருதி உழைப்பவன். அடுத்து
இனி அடுத்து வரக்கூடிய நூற்பாக்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அனைத்து விஷயங்களையும் குறிப்புகளாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே பழைய காணொலிகளுக்கு இடையில நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், இது புத்தகத்தினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு புத்தகம் வேணும்னா அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.